அதே போல புதுக்கோட்டை நகர மாநகராட்சியாக அரப்பு உயர்த்தப்பட்டுள்ளது ஆனால் அதற்கான எந்த விதமான முன்னேற்பாடுகள் இல்லாமல் எந்தவித வித டெவலப்மெண்டே இல்லாம ஒரு மாநகராட்சியா இருக்கு பனிரெண்டு ஊராட்சிகள் இணைக்கப்பட்டுள்ளது ஆனால் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இன்றைக்கு கிடப்பில் போடப்பட்டுள்ளது அதை நம்பி வாழ்கின்ற பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு வறுமையை அது கொடுத்திருக்கிறது உங்களுக்கு எல்லாம் ஒரு கருப்பையா வெற்றி பெற்றவுடன் நூறு நாள் திட்டத்தை உறுதியாக அனைத்து கிராமங்களிலே இருக்கின்ற தாய் குலங்களுக்கு நிச்சயமாக நாங்கள் வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன் அதே மாதிரி புதுக்கோட்டை மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை கந்தர்வ கோட்டை முந்திரி விளைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால முந்திரி தொழிற்சாலையும் ஆலங்குடி பகுதியில் பூ விளைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால பேக்டரியும் வேணும்னு பல ஆண்டுகளாக நீங்க கோரிக்கை வச்சிருக்கீங்க இப்ப அமைச்சர் விஜயபாஸ்கரும் இந்த விராலி மலையில இருக்காரு நம்ம வெற்றி வேட்பாளர் அருப்பையா அவர்களுமே இன்னைக்கு ஜெயிச்சு வந்தார் மத்திய மாநில அரசுகளின் நிதியை கொண்டு இந்த இரண்டு தொழிற்சாலைகளையும் கொண்டு வந்து படித்த படிக்காத இளைஞர்களுக்கு உறுதியாக வேலை வாய்ப்பை நிச்சயமாக நாங்கள் உருவாக்கி கொடுப்போம் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே மாதிரி இந்த மாவட்டத்தில் இரண்டு அமைச்சர்கள் இருக்காங்க ஒருத்தர் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி மற்றொருவர் பார்த்தா மெய்யனாதது ஆனா இந்த இரண்டு பேரும் மக்களுக்கு ஏதாவது செய்தார்களா ஜெயிச்சு வந்த பிறகு மக்களை வந்து சந்தித்தார்களா எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் சமமா தருவோம் சொன்னாங்களே தந்தாங்களா அனைத்து இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பை தருவோம் சொன்னாங்களே தந்தார்களா இன்னைக்கு மின்கட்டண உயர்வு உங்களுக்கு சந்தோஷமா சொத்து வரி உயர்வு சந்தோஷமா ஆட்சி உங்களுக்கு சந்தோஷமா இன்னைக்கு தமிழகம் முழுவதும் கஞ்சா விற்பனை தேவையா சட்டம் ஒழுங்கு சீர்கே இது கேள்விக்குரியா இல்லையா எல்லா பகுதியிலும் பாலியல் வன்கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது இதை நாம் வேடிக்கை பார்க்கலாமா இது அத்தனையும் நாம் மாற்ற வேண்டும் என்றால் அண்ணன் எடப்பாடியார் சொல்வது போல ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் இரட்டை இலைக்கு வாய்ப்பை கொடுப்போம் என்று இந்த நேரத்தில் உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன் என்ன இது நடக்கிறது பாராளுமன்ற தேர்தல் இந்த பாராளுமன்ற தேர்தல நமது வேற்று வேட்பாளர் கருப்பையா அவர்கள் நிச்சயமாக படித்தவர் இளைஞர் சுறுசுறுப்பானவர் விஜயபாஸ்கர் அவர்களுக்கு வலதுகரமாகவே இருந்து இன்றைக்கு மக்களுக்கு அவருக்கு வாய்ப்பு தரும் பொழுது சட்டமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினரும் இணைந்து நம்ம மக்களுக்கு எல்லா திட்டத்தையுமே உறுதியாக கொண்டு வர முடியும் என்பதை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும் கேப்டன் எப்பவுமே சொல்வார் முடியும் என்பது வா முடியாது என்பது முற்றாலுக்கான வார்த்தை முடியும் என்பது தான் வார்த்தை என்பதை யாரும் என்பதுதான் நான் ஏதை இதை இது சாதாரண கூட்டணி இல்லை இந்த கூட்டணி நான் திருச்சியிலேயே பேசினது போல மூன்று தெய்வங்களின் ஆசீர்வாதத்தோட புரட்சி தலைவர் புரட்சி தலைவை புரட்சி கலைஞர் என்ற மூன்று தெய்வங்களின் ஆசீர்வாதத்தோடு ஒரு அமோகமான வெற்றியை இந்த தேர்தலிலே நாம் அமைக்க வேண்டும் அண்ணன் எடப்பாடியாரோடு நான் பேசி நிச்சயமாக இந்த கூட்டணிக்கு நம்ம மாபெரும் வெற்றி கூட்டணியை இன்னைக்கு அமைச்சிருக்கோம் கூட்டணி தர்மத்தை எல்லாரும் மதிச்சு நடந்தால் இன்னைக்கு நம்மளை எதிர்த்து போட்டியிடுபவர்கள் ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் மறந்துவிடக் கூடாது மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சியில் அவங்க நினைச்ச என்ன வேணாலும் செய்வாங்க அதனால தேதி காலையிலேயே அனைவரும் வாக்கு சாவடிக்கு சென்று முதல் வாக்காக உங்கள் வாக்குகளை கருப்பையா அவர்களுக்கு இரண்டாம் வட்ட இரட்டை இலை சின்னத்திற்கு தந்து மகத்தான வெற்றியை தரணும் சொல்லி நான் கேட்டுக்கிறேன்

இரட்டை சின்னத்திலே இரண்டாவது நம்பர் மகத்தான வெற்றியை தரணும் உங்களுக்கு கொடுத்த எல்லா வாக்குறுதிகளையும் உறுதியாக அவர் செய்வார் உங்கள் குரலாக டெல்லியில் அவர் குரல் ஒலிக்க நீங்கள் அவருக்கு வாய்ப்பு தரணும் சொல்லி இந்த நேரத்தில் பார்த்து கேட்டுக்கொள்கிறேன் வெற்றியை தருவீர்களா மகத்தான வெற்றியை கருப்பைய வாய்ப்பு தருவீர்களா இரண்டாவது நபர் பட்டனுக்கு வெற்றியை தருவீர்களா உங்கள் குரலாக டெல்லியில் அவரை ஒழிக்க செய்வீர்களா உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற அவருக்கு வாய்ப்பு தருவீர்களா ஏன் இதை சொல்றனா இந்த கூட்டணி ஒரு மகத்தான கூட்டணி என்பதை இப்போ நம்ம தொடங்கி வரப்போகின்ற உள்ளாட்சி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தல் என்று அனைத்து தேர்தலிலும் மகத்தான வெற்றியை நாம் பெற வேண்டும் அதற்கு இந்த பாராளுமன்ற தேர்தலை பிள்ளையார் சொல்லி போட்டு இன்னைக்கே நம்ம அதை ஆரம்பிக்கிறோம் அதனால இப்ப இருந்து கருப்பையாக உங்க பொறுப்பில் விட்டுட்டு போறேன் மகத்தான வெற்றியை கொடுத்து வெற்றி விழாவிலே உங்களை எல்லாம் சந்திக்க கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை நீங்கள் தரணும் அவர் என்ன சொல்றாருன்னா நம்ம கருப்பையா நம்ம ஊரு கருப்பையா அப்படின்னு சொல்றாரு அதனாலதான் நான் சொல்றேன்

அண்ணனுடைய வார்த்தையை நான் வந்து மதித்து இன்றைக்கு நாற்பது தொகுதிகளுக்கும் நேரடியாக வந்து எல்லா வாக்காளர்களுக்காகவே நான் வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்கேன் கேப்டன் விருதுநகரில் போட்ட எல்லாரும் விஜய பிரபாகருக்கு நீங்க போய் ஒரு ஒரு வாரமாவது வேலை பார்க்கணும் சொன்னாங்க என்ன தெரியுமா சொன்ன எனக்கு நாற்பது பிள்ளைகளுமே பிள்ளைகள் நாற்பது தொகுதிகளுமே நம்ம தொகுதி தலைவர் எப்பவுமே ஊரார் பிள்ளைய ஊட்டி விளத்தும் அதனால உங்களுடைய உங்களுடைய வாய்ப்பு கொடுப்பாங்க நன்றி வெற்றி அந்த வெற்றியும் சரி நமது நாற்பது தொகுதி வெற்றியும் சரி உங்களுக்கான வெற்றி என்பதை நீங்க யாரும் மறந்துடக் கூடாது ஏன் இது அடிக்கடி சொல்றேன்னா இந்த கூட்டணி சாதாரணம் இல்லை நல்லா புரிஞ்சுக்கணும் இது ஒரு ராசியான கூட்டணி வெற்றி கூட்டணி நேச்சுரல் அலையன்ஸ் அப்படின்றத சொல்றேன் இரண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் கேப்டனும் அமைச்ச கூட்டணி சரித்திர வரலாற்று வெற்றியை பெற்ற ஒரு கூட்டணி ஏன்னா அவங்க யார் ஜெயா கேப்டன் யார் விஜயா ஜெயாவும் விஜயாவும் அமைத்த மகத்தான ஒரு வெற்றியை அமைச்சாங்க இன்னைக்கு இருபத்தி நாலு அண்ணன் பழனிசாமி அவர்களும் பிரேமலதாவும் அதே மாதிரி ஒரு கூட்டணி அமைச்சிருக்கும் வருங்காலத்துல இதுவும் மகத்தான கூட்டணி என்பதை உறுதியாக நிறைவேற்றுவோம் அதனாலதான் நான் சொல்றேன் கூட்டணி தர்மத்தை மதிப்போம் நாலு இன்னைக்கு நாலே கட்சி இருக்கேன் எப்படி ஜெயிப்பீங்கன்னு பத்திரிகைக்காரங்க எல்லாம் என்கிட்ட கேக்குறாங்க அவர்கள் கிட்ட சொன்னது எதிரணியில இருக்கிறவங்க ஏழு பேரா பத்து பேரான்றது முக்கியம் இல்ல நாலே பேர் இருந்தாலும் எது பலம் வாய்ந்த கூட்டணி எது மக்கள் விரும்பும் கூட்டணி எது கொண்டர்கள் விரும்பும் கூட்டணி என்பதுதான் முக்கியம் ஏன்னா அதிமுக நாலு எழுத்து தேமுதிக நாளெழுத்து எஸ்டிபிஐ நாளெழுத்து நாம் அமைச்சருக்கும் கூட்டணியும் நாலு தேர்தல் முடிவுகள் வரப்போவதும் ஜூன் நான்கு என்பதை நிச்சயமாக ஒரு சரித்திர வெற்றியை நாம் படைக்கிறோம் என் அன்பு தாய் குலங்களே உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெண்ணாக இருந்து நான் சொல்றேன் ஒரு பெண்ணின் கஷ்டத்தை ஒரு பெண்ணு உணர முடியும் என்றைக்கும் கேப்டன் இருந்த வரைக்கும் அவரை நான் பார்த்துக்கிட்டேன் இன்னைக்கு உங்களுக்காக உழைக்க மக்களை தங்க சட்டில் வைத்து உங்களுக்காக என்னையும் எங்க கட்சியினரை விட்டு போயிருக்காரு வாழ்ந்த காலம் இனிமேல் உங்களுக்காக வாழ்வேன் மக்களுக்காக வாழ்வேன் தலைவர் சொன்ன அந்த எடப்பாடி நிச்சயமாக உருவாக்குவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்ற எனவே புரட்சி தலைவர் புரட்சி தலைவி புரட்சி கலைஞர் அனைவருக்கும் உணவளிச்சவங்க அவர் வந்து மத்திய உணவு திட்டத்தை கொடுத்தாரு அம்மா வந்து அம்மா உணவகத்தை கொடுத்தாங்க நம்ம கேப்டன் தினந்தோறும் வருபவர்களுக்கு சாப்பாடு போட்டு வாழ்ந்தவர் கேப்டன் அவர்கள் இந்த தலைவர்களுமே தமிழ்நாட்டுக்கு முக்கியமான தலைவர்கள் மக்களை நேர்வழிப்படுத்தியவர்கள் நல்வழிப்படுத்தியவர்கள் கட்சியை ராணுவ கட்டுப்பாட்டு இணையாக கொண்டு சென்றவர்கள் அதனாலதான் சொல்றேன் மூணு பேருமே திரையுலகிலிருந்து அரசியலுக்கு வந்தாங்க மூன்று பேருடைய மறைவு பாருங்க டிசம்பர் நடந்திருக்கு இதுலயே நீங்க தெரிஞ்சுக்கலாம் இது எந்த ஒற்றுமையை அந்த மூன்று இருக்கு அது இந்த கூட்டணி மக்கள் விரும்பும் கூட்டணி என்பது நல்ல தெளிவாக உள்ளங்கை நெல்லிக்கணியாக இன்னைக்கு மக்களே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வெற்றி கூட்டணியாக இந்த கூட்டணி இருக்கிறது என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது இருபதாம் தேதி எல்லாரும் போய் ஓட்டு போடுங்க இரண்டாவது நம்பர் பட்டன் வெற்றி சின்னமா இரட்டை இல்லை சின்னத்திற்கு மகத்தான வெற்றியை தரணும் இப்ப நான் கேட்கிறேன் உடனே சொல்லுங்க நம்ம வேட்பாளர் பேர் என்ன அவருடைய வெற்றி சின்னம் என்ன எத்தனாவது நம்பர் பட்டன் எப்ப போய் ஓட்டு போடணும் என்னைக்கு ரிசல்ட் அது வரைக்கும் யாரும் தூங்காதீங்க இன்னைக்கு வர்த்தக